Thaiveedu ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம். மகாவம்சமும் குவேனியும். சந்திரா ஆரியரத்னவின் குவேனி நாவலை முன்வைத்து எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். சமகால இலங்கையின் ஆங்கில நாவல் வழியில் சிங்கள எழுத்தாளர்களின் பங்களிப்புகளே அதிகம். இந்த தளத்தில் இயங்கும் தமிழ் எழுத்தாளர்கள் மிகச் சொற்பமானவர்கள்தான். இலங்கையின் ஆங்கில நாவல்கள் பொதுவாக இலங்கை வரலாறு, புலம்பெயர் சிங்கள வாழ்வு, இலங்கையின் போர் மற்றும் அரசியல் சமூக பிரச்சினைகள், பெண்களின் பிரச்சினைகள், சமப்பாலுறவு, கலாசார மோதல்கள் என பல்வேறு உள்ளீடுகளை கொண்டிருக்கின்றன. சில ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்த சந்திரா ஆரியரத்னவின் குவேனி நாவல் பண்டைய இலங்கை நாகரிகத்தை கதையாடும் வரலாற்று ஆங்கில நாவல்களுள் ஒன்று. இலங்கையின் வரலாற்றை ஆரியர் வருகையுடன், அதாவது சிங்கள நாகரிகத்துடன் தொடங்கும் பார்வையே சிங்களவர்கள் மத்தியில் வலுவாக ஊன்றியுள்ளது. விஜயனின் வருகைக்கு பின்னரே இலங்கையில் நாகரிகம் தொடங்குவதாகவே இங்குள்ள பெரும்பாலான சிங்கள வரலாற்றாசிரியர்கள் நம்புகின்றனர். ஆயினும் சில நேர்மையான சிங்கள அறிவுஜீவிகள் தரப்பிலிருந்து இந்த வரலாற்று நோக்குக்கு மறுதலையான பார்வைகளும் அவ்வப்போது முன்வைக்கப்படுகின்றன. சந்திரா ஆரியரத்னவின் குவேனி நாவலை இத்தகையதொரு மாற்று வரலாற்றை பேசும் நாவல் என முழுமையாக கூற முடியாவிட்டாலும், இலங்கையில் சிங்கள நாகரிகத்துக்கு முந்திய ஒரு நாகரிகத்தை, அரச வம்சத்தை, அரசை பற்றி இந்நாவல் பேசுகிறது என்ற வகையில் இலங்கையின் வரலாற்று நாவல்கள் வரிசையில் சற்று புதுமையான முயற்சியாக தோன்றுகிறது. இந்நாவல் விஜயனின் வருகையையும் அதற்கு முன்னர் இலங்கையில் நிலவிய புராதன நாகரிகம், அரசு, வழிபாட்டு முறைகள், வழக்காறுகள், நம்பிக்கைகள், உணவு பழக்கங்கள், இலங்கையில் காணப்பட்ட இயற்கை வளங்கள், ஆரியருக்கு முற்பட்ட இலங்கையின் சர்வதேச வர்த்தக தொடர்புகள், நெய்தல் முறைகள், கடல் பாதுகாப்பு படை என பண்டைய இலங்கை குறித்து நாம் தெரிந்து கொள்ள விரும்பும் பல்வேறு அம்சங்கள் பற்றியும் விவரிக்கிறது. ஜாம்பு தீபத்தில் விஜயனையும் ராட்சச தீபத்தில் குவேனியையும் சுற்றி கதை நகர்ந்தாலும் கூட பண்டைய இலங்கையின் மக்கள் வாழ்வியலினதும் பாரம்பரியத்தினதும் பதிவாக நாவலின் சில பகுதிகள் தேறி வருகின்றன. இந்நாவலின் முக்கியத்துவம் என்பது விஜயன் வருகைக்கு முன்னமே இலங்கையில் ஒரு புராதன நாகரிகமும் ஒரு அரசும் நிலவியிருந்தது என்பதை விவரித்துச் சொல்வதுதான். பண்டைய இலங்கையின் ஆதிக்குடிகளாக நாம் அறிந்து வைத்திருக்கும் யக்கர், ராட்சசர், நாகர் போன்றவர்களுக்கு அப்பால் ஷை நிட்டாவோஸ், டாசியுஸ், புலிந்தாஸ் போன்ற இனக்குழுக்கள் பற்றியும் சொல்கிறார். அப்போது அந்த மக்களின் வாழ்க்கை இயல்பாகவும் அமைதியாகவும் இருந்ததாக சொல்கிறார். ஆனால் சில இளைஞர்கள் மாடுகளை திருடவும் கன்னிப் பெண்களை கடத்தவும் பக்கத்து கிராமங்களுக்குள் நுழையும் போது மட்டுமே சில சச்சரவுகள் மூண்டுள்ளன என நாவல் சொல்கிறது. மீன், ஜெம், நீர்வளம், மரக்கறிகள், யானைத்தந்தம், மாணிக்கம், காட்டு எருமை, பறவைகள் போன்றன பண்டைய இலங்கையின் வளங்களாக நாவலில் சித்தரிக்கப்படுகின்றன. பண்டைய இலங்கையின் கடவுள்களாக சுமன, சமன், உபுல்வான், நதா ஆகிய நான்கு காக்கும் கடவுள்கள் சொல்லப்படுகின்றன. இதில் சமன் என்பது வேறு எந்த நாகரிகத்திலும் காணப்படாத இலங்கைக்கு மட்டுமே உரித்தான கடவுளாகும். மகாவம்சத்தை தாண்டி இன்றைய சிங்கள வரலாறு ஆய்வாளர்கள் தங்களுக்கென கட்டமைக்க முனையும் வரலாறு குறித்த ஒரு ஆழமான புரிதலை ஒரு நுண்ணிய வாசிப்பின் போது நமக்குள் ஏற்படுத்துவது நாவலின் ஆக்கமான இன்னொரு பக்கம் என்றால், கதையின் பெரும்பாலான பகுதிகள் முழுக்க முழுக்க மகாவம்சத்தை அப்படியே தழுவி நிற்பது நாவலின் மிக முக்கிய பலவீனமான உள்ளடக்கமாக இன்னொரு பக்கம் வெளிப்படுகிறது. நாவலின் முதல் அத்தியாயம் விஜயனின் பரம்பரை இந்தியாவில் எப்படி தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றோடு தொடங்குகிறது. முழுக்க முழுக்க மகாவம்சத்தை தழுவியே கதை நகர்த்தப்படுகிறது. நாவலில் இந்தியா ஜம்புத்துவீபம் என்றும் இலங்கை ராட்சஸ்துவீபம் என்றும் அழைக்கப்படுகின்றன. வங்க மன்னனினதும் மாயாதேவியினதுமான அழகிய மகள் சுப்பாதேவி எனும் இளவரசி. அவள் பிறந்தபோது வழமை போன்று அரசன் மகள் பற்றி குறி சொல்பவர்களிடம் அவளது எதிர்காலம் பற்றி கேட்கிறான். அவர்கள் அவள் அழகியாக இருந்தாலும் பிடிவாத குணமுள்ள முரட்டு பெண்ணாகவே வளர்வாள். அவள் தனக்கும் ஒரு சிங்கத்துக்கும் பிறக்கும் ஒரு புத்திரன் மூலம் ஒரு புதிய அரச வம்சத்தை தோற்றுவிப்பாள் என்றனர். அரசனுக்கும் அரசிக்கும் அது அச்சத்தையும் வெட்கத்தையும் ஒரு சேர ஏற்படுத்தியது. இதனால் அவள் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் வீட்டு தனிமைச் சிறையில் அடைக்கப்படுகிறாள். ஒரு நாள் ஒரு பையனைப் போல் மாறு வேடம் பூண்டு அரண்மனையிலிருந்து தப்பித்து நாடோடிகள் கூட்டத்துடன் இணைந்து விடுகிறாள். இந்த நாடோடிகள் குழு வழியில் சிங்ஹா தலைமையிலான படையொன்றினால் இடைமறிக்கப்பட்டு தாக்கப்படுகிறது. இந்த இடத்தில் மகாவம்சத்திலிருந்து சந்திரா விலகும் புள்ளி வருகிறது. குறி சொல்பவர்களும் அதனை சிங்கம் விலங்கு என்றுதான் சொல்கின்றனர். அதேபோல் மகாவம்சமும் அதனை சிங்கம் விலங்கு என்றுதான் சித்தரிக்கிறது. மகாவம்சத்தில் இந்த சம்பவம் இப்படி விவரிக்கப்படுகிறது. லாலா நாட்டு காட்டில் ஒரு சிங்கம் அவர்களை தாக்கியது. மற்றவர்கள் ஓடிவிட்டனர்.
அவள் மட்டும் சிங்கம் வந்த திசையிலேயே சென்றாள். சிங்கத்துக்கு தேவையான இரை கிடைத்த பிறகு அவ்விடத்தை விட்டு அகன்றது. தூரத்திலிருந்து அவளை பார்த்தது. அவள் மீது காதல் பற்றி கொண்டது. வாலை ஆட்டிக்கொண்டும் காதுகளை பின்னுக்கு தள்ளிக்கொண்டும் அவள் அருகே வந்தது. அதை கண்ட அவளுக்கு சோதிடர்கள் சொன்னது நினைவுக்கு வந்தது. அச்சமின்றி சிங்கத்தை வருடி கொடுத்தாள், தட்டி கொடுத்தாள். அவளின் ஸ்பரிசத்தால் சிங்கம் உணர்ச்சி மேலிட அவளை தன் முதுகின் மீது ஏற்றிக்கொண்டு வேகமாக தன் குகைக்குச் சென்றது. அவளோடு இணைந்தது. புணர்ச்சியின் விளைவாக உரிய காலத்தில் அவளுக்கு ஒரு மகன் ஒரு மகள் என இரட்டை குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் சந்திர ஆரியரத்ன தனது நாவலில் சிங்ஹாவை தோற்றத்தில் சிங்கம் போன்றிருந்த ஒருவனாக சித்தரிக்கிறார். சிங்ஹா என்பது சிங்கம் இல்லை, அவன் சிங்கம் போன்ற வீரமும் கம்பீரமும் கொண்ட ஒரு மனிதன் என்பதே அவரது சிங்ஹா குறித்த சித்தரிப்பாக இருக்கிறது. இந்த குழுவின் தலைவன் சிங்ஹா. அவன் தோற்றத்தில் சிங்கம் போன்றிருந்தான். சராசரியை விட உயரம், அகன்ற தோள்கள், மெலிதான இடுப்பு. அவன் வன்மையான தசைகளுடன் அலையும் ஒரு மனிதனுக்கான அழகான மாதிரி. சிங்கத்தின் வலிமையும் தைரியமும் அவனிடம் இருந்தன. அவன் எந்த ஒரு மனிதனுக்கோ மிருகத்துக்கோ பயப்படவில்லை. தனக்கு வண்ணமயமான பண்பை சேர்க்க அவன் தன்னை கொல்ல வந்த சிங்கத்தை கொன்று அதன் தோலை அணிந்திருந்தான் என சந்திரா சிங்ஹாவை பற்றி விவரிக்கும் போது சிங்ஹாவில் வாசகன் ஒரு மனிதனைத்தான் தரிசிக்கிறான். சிங்கம் போன்றவன் என்பதுதான் சிங்கம் என புரிந்து கொள்ளப்பட்டது என்பதே சந்திராவின் நிலைப்பாடாக தெரிகிறது. இங்கு சந்திர ஆரியரத்ன மகாவம்சம் கூறும் சிங்களவர்கள் சிங்கத்துக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறந்த சந்ததி என்ற அருவருப்பானதும் வேடிக்கையானதுமான வரலாற்று தகவலிலிருந்து விலகி சிங்கத்துக்கும் மனிதனுக்கும் பிறப்பது சாத்தியமற்றது என்பதால் அறிவியல் யோசனைக்கு ஏற்ற விதத்தில் அதனை மீள்கட்டமைப்பு செய்ய முனைந்திருப்பது போல் தோன்றுகிறது. அதே நேரம் மகாவம்சத்தின் கதையையே திரும்ப எழுதியது போன்ற சங்கடமான உணர்விலிருந்து தன்னை காத்து கொள்ளும் ஒரு எத்தனமாக கூட நாவலின் இந்த இடத்தை புரிந்து கொள்ளலாம். மகாவம்சத்தில் வருவதைப் போன்ற இந்நாவலிலும் சிங்கா சுப்பாதேவியை கொண்டு சென்று ஒரு குகையில் அடைத்து வைத்து அவளுடன் வாழ்ந்து இரண்டு பிள்ளைகள் பெறுகிறாள். மகன் சிங்கபாகு, மகன் சிங்கசீவலி. சிங்கா வெளியே செல்லும் போது இவர்களை குகையில் வைத்து அடைத்து விட்டே செல்வது வழக்கம். சிங்காவுக்கு மனைவி மீதும் பிள்ளைகள் மீதும் அதிக பாசம் இருந்தது. அதேபோல மூன்று பேரிலும் சிங்காவின் மீது அதிக பாசம் கொண்டிருந்தது மகளான சிங்கசீவலி. இப்போது பிள்ளைகளும் வளர்ந்து விட்டனர். இந்த குகை சிறை வாழ்க்கை அவர்களுக்கு கசந்து விட்டது. சிங்கபாகுவும் மிகவும் பலசாலியாகவும் தைரியசாலியாகவும் வளர்ந்து விட்டிருந்தான். அவன் குகையை விட்டு தப்பிச் செல்வது பற்றி அம்மாவிடம் பேசத் தொடங்குகிறான்.
உரையாடல்களில் அம்மா, அப்பா என்ற வார்த்தைகள் தான் பாவிக்கப்படுகின்றன. ஒரு நாள் சிங்கா குகையை விட்டு சென்றதும் சிங்கபாகு குகையை விட்டு தப்பிக்கும் யோசனையை அம்மாவிடம் முன்வைக்கிறான். அம்மா, now is the chance, let's run away. மகள் சிங்காவின் மீது கொண்டிருந்த நேயம் இந்த உரையாடலுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மூவரும் தப்பி அங்கிருந்து மிக தொலைவான இடத்துக்கு சென்று விடுகின்றனர். அங்கு வழியில் ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கும் நீதிபதியை சந்திக்கின்றனர். அவர் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் இவர்களுக்கு ஆடை கொடுக்கும்படி மக்களிடம் சொல்கிறார். சுப்பா தேவியை அடையாளம் கண்டு கொண்ட அவர் அவளை திருமணமும் செய்து கொள்கிறார். பிள்ளைகளை தன் சொந்த பிள்ளைகள் போன்று கவனித்துக் கொள்கிறார். குகைக்கு மீண்டும் வந்த சிங்கா தன் குடும்பம் அங்கு இல்லை என கண்டதும் கோபம் கொள்கிறான். அவர்களை எங்கிலும் தேடி அலைகிறான். அவர்கள் கிடைக்காத கோபத்தில் மக்களை கொல்லத் தொடங்குகிறான். இதனால் அரசன் சிங்காவுக்கு முடிவு கட்ட தீர்மானித்து சிங்காவின் தலையை கொண்டு வருபவர்களுக்கு மூவாயிரம் தங்க காசுகள் பரிசு திட்டத்தை அறிவிக்கிறான். சிங்காவின் மகன் சிங்கபாகு சிங்காவை தான் கொல்ல தயாராகிறான். அதனை அவனது அம்மாவும் சகோதரியும் தடுக்கின்றனர். அவர்களை புறக்கணித்து அவன் அதனை மேற்கொள்ள இசைகிறான். சிங்காவின் தலையை கொண்டு வந்தால் தங்க காசுகளோடு நாட்டில் ஓர் உயர் பதவியும் தருவதாக அரசன் அவனுக்கு வாக்குறுதி வழங்குகிறான். அப்போது அரசர் வயது முதிர்ந்து இயலாத நிலையில் இருந்தார். இரு பக்கங்களும் நண்பர்கள் புடைசூழ சிங்கபாகு சிங்காவை நெருங்குகிறான். தனது தந்தை தன் மீது அன்பு வைத்திருக்கிறார் என்பதை சிங்கபாகு அறிந்திருந்தான். அதனால் அவர் அவனை அருகே வர அனுமதித்தார். என் மகனே, என் மகனே என கைகளை நீட்டிக்கொண்டு தழுவ வந்த தந்தையை நோக்கி சிங்கபாகு அம்பை எய்தான். முதல் அம்புக்கு மறுக்கி தப்புகிறார் தந்தை. பின்னர் அன்பை ஒரு ஆயுதமாக கொண்டு சிங்காவை வீழ்த்துகிறான் சிங்கபாகு. கூட்டத்தின் பாராட்டை பெறுகிறான். வீரன், நாயகன் என்றெல்லாம் புகழப்படுகிறான். சிங்காவின் தலையுடன் அவன் திரும்பி வந்தபோது மன்னர் இறந்திருந்தார். ஆண் வாரிசுகள் அவருக்கு இல்லாததால் அமைச்சர்கள் சிங்கபாகுக்கு அரசாட்சியை வழங்க முன்வந்தனர். தனது தந்தையை கொன்றதன் சன்மானமாக அது கிடைத்ததனால் சிங்கபாகு அந்த அரசுடைமையை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அதை அவன் தனது வளர்ப்பு தந்தைக்கு கொடுத்தான். பின்னர் தன் சகோதரியான சிங்கசீவலியை அழைத்து கொண்டு சென்று தந்தையின் நினைவாக சிங்கபுர எனும் பெயரில் புதிய தேசத்தை, அதாவது லாடா ராஜ்யத்தை உருவாக்கினான். அதுவே தற்போதைய பங்களாதேஷ் ஆகும். அவனுக்கு பதினாறு இரட்டை பிள்ளைகள் பிறக்கின்றன. அதில் மூத்தவனே விஜயன். விஜயன் முரட்டு சுபாவத்துடனும் கட்டுப்பாடற்றவனுமாக இருந்ததனால் அரசாட்சி செய்ய பொருத்தமற்றவனாக கருதப்பட்டு அவன் தன் தந்தையால் விரட்டப்படுகிறான். அவனுடன் நட்பு பாராட்டிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட மேலும் எழுநூறு பேருடன் மூன்று கப்பல்களில் இலங்கையை வந்தடைகிறான்.
நாவலின் இரண்டாவது அத்தியாயம் பண்டைய இலங்கையின் யக்கா சமூகத்தின் தலைவர் பிம்பாவின் மனைவியான இளவரசி சந்திராவதிக்கு நிகழும் பிரசவம் பற்றிய விவரிப்புடன் தொடங்குகிறது. சிங்கள நாகரிகத்துக்கு முன்னரான பண்டைய இலங்கையில் நிலவிய நாகரிகத்தை, அரசை இந்த அத்தியாயம் விரிவாக பேசுகிறது. இளவரசிக்கு அவளது குடும்ப மருத்துவச்சியான சிம்பிகா பிரசவம் பார்க்கிறாள். மிகுந்த அனுபவமும் முதிர்ச்சியும் திறமையும் கொண்ட மருத்துவச்சி சிம்பிகா ஒரு வயதான பெண்ணும் கூட. அவள் நாவலில் கிரியம்மா என்றே எல்லோராலும் அழைக்கப்படுகிறாள். அக்குழந்தை பிறக்கும் போதே வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட கடும் புயல் நாட்டை தாக்கி பலத்த சேதங்களை உண்டு பண்ணுகிறது. அது நிகழ இருக்கும் ஒரு பேராபத்தின் சமிக்ஞையாக தெரிகிறது. அரட்டை அடிக்கும் பெண்கள் ஒரு பாவி பிறக்கப் போகிறான் என தங்களுக்குள் பேசிக்கொள்கின்றனர். இளவரசிக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அதுவே குவேனி. குவேனி மிக அழகாக ஜொலிக்கும் தங்க நிறத்தில் இருந்தாள். நாவலில் குவண்ணா என்றே அழைக்கப்படுகிறாள். ஆண் குழந்தைக்கான எதிர்பார்ப்பே அவர்களிடம் வலுவாக இருந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக அரச குடும்பங்களில் அந்த எதிர்பார்ப்பு மிக ஆழமானது. சந்திரவதி தனது கணவர் ராஜ்ய தலைவர் பிம்பாவிடம், My lord would be very disappointed that it is a girl என்கிறாள். ஆனால் அதை ஒரு சோகமாக காட்டிக்கொள்ளாத பிம்பா தான் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது போல் இளவரசிக்கு ஆறுதல் கூறுகிறான். ஆனால் மறுநாள் பிம்பாவுக்கு அது ஒரு பெண் பிள்ளை என்பதாலும் அதன் ஜாதகத்தை குறி சொல்பவர்களிடம் கேட்டு தெரிந்ததாலும் அதன் மீது கோபம் கொள்கிறான். குவேனி பிற்காலத்தில் அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களுடன் உறவு கொண்டு நமது இனம் அழிந்துவிட காரணமாக இருப்பாள் என சோதிடர்கள் சொல்வதாகவும் அதனால் குவேனியை தான் கொன்றுவிடப் போவதாகவும் பிம்பா சந்திரவதியிடம் சொல்கிறான். அதிர்ச்சியடைந்த சந்திரவதி பிம்பாவின் மனதை மாற்ற முயற்சிக்கிறாள். அன்பே, ராவணனின் காலத்தில் என்ன நடந்தது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஜம்பு துவீபத்திலிருந்து சீதையை அவர் ராட்சஸ் துவீபத்துக்கு கடத்தி கொண்டு வந்தமையால் தான் பெரும் யுத்தம் மூண்டு நம் இனமே அழிந்தது என பிம்பா சொல்கிறான். அத்தகையதொரு நிகழ்வு மீண்டும் நிகழ்ந்து தங்கள் இனம் அழிந்துவிடக்கூடாது என்பது அவன் விருப்பமாக இருக்கிறது. நாவலின் இந்த இடம் பண்டைய இலங்கையின் மிக முக்கிய வரலாற்று கட்டத்தை பதிவு செய்கிறது. சிங்கள நாகரிகத்துக்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்னரே இலங்கையில் வாழ்ந்த ஆதிக்குடிகள் நிலவிய பண்டைய நாகரிகம், அரசு பற்றிய தேடலுக்கு வாசகரை இட்டுச் செல்கிறது. ராமன் ராவணன் யுத்தத்தால் தங்கள் இனம் அழிந்ததாக பிம்பா சொல்கிறான். எனவே ஆரியர் வருகைக்கு முன்னமே இலங்கையில் ஓர் அரசும் நாகரிகமும் இருந்திருக்கிறது என்பது நமக்கு மேலும் உறுதியாகிறது. அழிந்த அந்த இனம் எது, அதன் இன்றைய இனத் தொடர்ச்சி யார் என்ற கேள்வியை தன்னளவில் வாசகர் எழுப்பிக் கொள்கிறார்.
குவேனியாலும் நம் இனம் அழிந்துவிடும் என்ற அச்சம் பிம்பாவின் பேச்சில் தொனிக்கிறது. அதனால் அவன் குவேனியை கொல்லத்தான் போகிறான் என்பது சந்திரவதிக்கு உறுதியாகிவிட்டது. சந்திரவதியின் சகோதரர்களில் இளைய சகோதரனான மயிலாவளவனை தவிர அனைவரும் பிம்பாவின் கருத்தை ஏற்றுக்கொண்டனர். அதனால் யாருக்கும் தெரியாமல் சந்திரவதி தன் குடும்ப மருத்துவச்சியான சிம்பிக்கா எனும் கிரியம்மாவிடம் மகளை கொடுத்து மலையரட்டைக்கு அனுப்பிவிடுகிறான். அவர்கள் செல்லும் வழியில் பெண் குழந்தை ஒன்று ஒரு பெண்ணுக்கு பிறந்து இறந்து விடுகிறது. இறந்தது குவேனி என்ற கதை கட்டிவிடப்பட்டு ஊரெங்கும் பரப்பப்படுகிறது. அதை நம்பி பிம்பா அமைதி அடைகிறான். கிரியம்மாவை பொறுத்தவரை அவள் இந்த நாவலின் மிக முக்கிய கதாபாத்திரமாக இருக்கிறாள். அங்கே அனுபவமிக்க அறிவார்ந்த கிரியம்மாவால் குவேனி மிகச் சிறப்பாக ஒரு இளவரசிக்கு தேவையான அத்தனை அறிவும் புகட்டப்பட்டு வளர்க்கப்படுகிறாள். சந்திரா சிம்பிக்காவை ஏன் கிரியம்மா என அழைக்கிறார்? நாவலில் அவளை தெரிந்த எல்லா கதாபாத்திரங்களும் அவளை கிரியம்மா என்றே அழைக்கின்றனர். கிரியம்மா என்பது சிங்கள பௌத்த பண்பாட்டில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. புகழ்பெற்ற சிங்கள மானுடவியல் அறிஞர் கணநாத் ஒபேசேகர கிரியம்மா பற்றி இப்படி சொல்கிறார். பௌத்த சிங்களவர்களிடம் புகழ்பெற்று விளங்கிய ஒரு பூர்வீக தாய் தெய்வம் கிரியம்மா ஆகும். கிரி என்றால் பால், அம்மா என்றால் தாய் ஆகும். இலங்கை முழுவதிலும் சிங்கள மக்களிடம் நீக்கமற நிறைந்திருந்த இந்த தெய்வம் குழந்தைகளை நோயிலிருந்து காப்பாற்றும் தெய்வமாகும். அம்மை, கொள்ளை நோய் முதலானவை தொற்றிக்கொள்ளும் போது நோய்வாய்ப்பட்டிருக்கும் குழந்தையின் வீட்டுக்கு கைக்குழந்தைகளுக்கு பாலூட்டும் ஏழு தாய்மார்களை அழைப்பார்கள். அவர்களுக்கு பால் சோறுடன் கவுன் எனப்படும் எண்ணெயில் பொரித்த பலகாரத்தையும் கொடுத்து அவர்களின் ஆசிர்வாதத்தை கோருவார்கள். தானம் பெற்றுக்கொண்ட அந்த ஏழு தாய்மார்களும் குழந்தை நலம் பெற கிரியம்மாவை வேண்டி அருளாசி சொல்வார்கள். சந்திர ஆரியரத்ன நாவலில் சிம்பிக்காவை கிரியம்மா என அழைப்பதற்கு பின்னால் இருக்கும் சமூக பண்பாட்டு காரணம் குவேனிக்கு ஒரு கிரியம்மாவாக சிம்பிக்கா இருக்கிறாள் என்பதுதான். சிம்பிக்கா குவேனிக்கு வாழ்வியல் கலைகளை நிறையவே கற்றுக் கொடுக்கிறாள். மூலிகை மருத்துவம், பாய் இழைத்தல், கொட்டன் மற்றும் சில்க் ஆடைகள் நெய்தல் போன்ற கலைகளை மிகச் சிறப்பாக குவேனி கற்றுக்கொள்கிறாள். அப்போது சில்க் நூல்கள் தூரகிழக்கு நாடொன்றிலிருந்து கப்பல்களில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாக நாவலில் சொல்லப்படுகிறது. சிம்பிக்கா கிராம பெரியவர்களின் உதவியுடன் இரகசியமாக சத்தியம் செய்து வருங்கால ஆட்சியாளருக்கு வாள் விளையாட்டு, தன்னைத்தானே தற்காத்து கொள்வது, வசியம், மாந்திரிகம் மற்றும் மந்திரங்கள், ஜோதிடம் போன்ற சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தாள்.
குவேனி மிக திறமையானவளாக வளர்ந்து வருகிறாள். அனைத்து கலைகளையும் அவளது வயதுக்கு மீறிய முதிர்ச்சியுடன் கற்றுக்கொள்ளும் போது அது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அவள் ஒரு வித்தியாசமான சிறுமி என்பதை எல்லோரும் அறிந்து கொள்கின்றனர். அவளது திறமைகள் குறித்து ஆச்சரியமடைந்த சில கிராமத்து பெரியவர்கள் கஜ்ஜராகமத்தின் மையப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த மிகவும் புத்திசாலியான ஒரு துறவியிடம் குழந்தையை அழைத்துச் செல்லும்படி சிம்பிகாவுக்கு ஆலோசனை கூறுகின்றனர். சிம்பிகா துறவியிடம் இரகசியமாக குவேனியை அழைத்துச் செல்கிறார். துறவி வசித்த இடம் புத்தர் வந்திறங்கிய இடம் எனவும் அந்த சூழல் குறித்த விவரிப்பு அதனை ஒரு பௌத்த சூழலாகவே வாசக மனதில் பதிக்கிறது. அது நாவலில் சந்திராவின் முற்சாய்வு மனப்பான்மையை எடுத்து காட்டும் இடமாக விரிகிறது. ஆளுமையான பெண்ணாக வளரும் குவேனி சாதாரணமாக எல்லோருடனும், குறிப்பாக ஆண்களுடன் சரிசமமாக பழக விரும்பவில்லை. விஷக்கடி மருத்துவம், போர்க்கலை, நூல் நூற்றல் போன்றவற்றில் அவள் சிறப்பு தேர்ச்சியுடன் இருக்கிறாள். அவளது புகழ் பின்னர் அவளது பெற்றோருக்கும் சென்றடைகிறது. சந்திரவதி பின்னர் பிம்பாவிடம் உண்மையைச் சொல்கிறாள். அவனும் குவேனியின் திறமையைக் கண்டு அவளை ஏற்றுக்கொண்டு படை சேனாதிபதியாக அவளை நியமிக்கிறான். ஆனாலும் அவளுக்கான பாதுகாப்பை தந்தை தீவிரமாக்கியிருந்தார். எப்போதும் அவளை சுற்றி படை இருந்து கொண்டே இருந்தது. குவேனி ஒரு நாள் இரவு தூங்கும் போது ஓர் அழகான இளைஞனை கனவில் காண்கிறாள். அவன் பார்ப்பதற்கு இளவரசன் போன்ற தோற்றத்தில் இருந்தான். கனவில் தோன்றிய அவன் அவள் இதயத்தில் அழியா சித்திரமாக இடம் பிடித்தான். இதற்கிடையில் சூலா என்பவன் குவேனியை மணக்க தீவிரமாக விரும்புகிறான். ஆனால் குவேனிக்கு அவனை அறவே பிடிக்கவில்லை. தனக்கு தகுதியானவன் அவன் கிடையாது என்ற பிடிவாதம் அவளிடம் இருந்தது. அவளது கற்பனை எல்லாம் அவள் கனவில் கண்ட இளைஞனைச் சுற்றியே இருந்தது. சூழல் மன்னன் பிம்பாவுக்கு சாதகமாக அமையவில்லை. குவேனி தன் தலையெழுத்தை நோக்கியே சென்று கொண்டிருந்தாள். விதியின் முன்னே அவள் மதி மயங்கியது. ஒரு நாள் குவேனி தன் படையினருடன் இரவு நேர பாதுகாப்புக்காக கடற்கரை பகுதிக்கு சென்றபோது புதுமையான ஒரு காட்சியை காண்கிறாள். மூன்று கப்பல்களில் கிட்டத்தட்ட எழுநூறு பேரளவில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என மனித கூட்டத்தை காண்கிறார்கள். விஜயனும் அவனது உறவினர், நண்பர்கள் உள்ளிட்ட குழுவினரே அங்கே தரையிறங்கி நின்றவர்கள். குவேனியின் ஆட்கள் அவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என தீர்மானித்து தாக்குவதற்கு அவளிடம் கோருகின்றனர். ஆனால் அவள் அதனை விரும்பவில்லை. அவர்களை பார்த்தால் கப்பல் உடைந்து இங்கே கரையொதுங்கியவர்களைப் போல் இருப்பதாகச் சொல்கிறாள். அந்த கப்பலிலிருந்து இறங்கி வந்த ஒருவன் அவள் கனவில் கண்ட அதே இளைஞன் போன்றிருந்தான்.
அவள் தன் கனவு நாயகனை மறைவாக பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். லொக்கா என்ற படைவீரன் இவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள்தான் என அடித்துச் சொல்லிக் கொண்டிருந்தான். குவேனி அதனை மறுத்து மறைந்திருந்து கண்காணிப்போம் என்றாள். குவேனியின் கழு என்கிற நாய் விஜயன் குழுவினரிடம் சென்று அவர்களை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு நின்றது. உடனே குழுவிலிருந்தவர்கள் நாய் இருப்பதால் இங்கே அயலில் கிராமம் ஒன்றிருப்பதாக சொல்லிக் கொண்டு நாயை பின்தொடர்ந்து செல்கின்றனர். எல்லோரும் கலைந்து சென்ற பின் விஜயன் மட்டும் ஒரு மரத்தின் கீழ் நிற்கிறான். அப்போது திடீரென்று வெண்ணிறத் தோற்றத்திலான மனிதன் ஒருவன் வானில் தாழ்வாகத் தோன்றி நீ அரசனாகப் போகிறாய் என ஆசீர்வதித்து விட்டு மறைகிறான். அது அவனுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. இதன் பின் நடக்கும் கதை முழுக்க முழுக்க மகாவம்சத்தின் தழுவலாக அதை அப்படியே திரும்பி எழுதிய கதையாகவே எஞ்சுகிறது. விஜயன் குவேனியின் அரச குடும்பத்தை அழித்து அவளை மணம் முடித்து ஆட்சியை கைப்பற்றுகிறான். புதிய அரசனாகும் அவன் சில வருடங்களின் பின் குவேனியை மீண்டும் மலையரட்டைக்கு தன் இரண்டு பிள்ளைகளுடனும் விரட்டிவிட்டு பாண்டிய இளவரசியை வரவழைத்து திருமணம் செய்து கொள்கிறான். நாவலின் இந்த இடத்தில் குவேனி விஜயனிடம் தன்னிலையை எடுத்து கூறி புலம்பும் காட்சி குவேனியின் மீதான பரிவை ஏற்படுத்துகிறது. தன் சொந்த நிலத்தில் ஒரு பெண் என்ற வகையில் அவளது கையறு நிலையை சந்திரா பதிவு செய்கிறார். குவேனியின் மூலம் இந்த மண்ணில் தனக்கான ஆட்சி உரிமையை பெற்றுக்கொண்ட விஜயன் ஒரு நம்பிக்கை துரோகியாக, ஆதிக்குடிகளின் வெறுப்பாளனாக, இலங்கையின் பூர்வ குடிகளுக்கு நியாயமாக நடந்து கொள்ளாத ஒருவனாகவே அவன் குறித்த சித்திரத்தை உள்வாங்க வேண்டியிருக்கிறது. பிம்பா முன்னரே பயந்ததைப் போல் விஜயனால் அவனது இனம் அழிக்கப்பட்டிருப்பதற்கே வாய்ப்புகள் அதிகம். சோதிடத்துக்கு அப்பால் அறிவியல் நோக்கிலும் இதுவே உண்மை என தோன்றுகிறது. இந்த நாவல் முழுமை பெறாமல் இடையில் நிறுத்தப்பட்டது போன்ற உணர்வை தரவே நாவலின் பதிப்புரையை வாசித்தேன். உண்மையில் இது முழுமை பெறாத நாவல்தான். சந்திரா ஆரியரத்ன குவேனி நாவலை இந்தளவில் பதிப்புக்கு கொடுத்திருக்கிறார். இதன் அடுத்த அத்தியாயங்களையும் அவர் எழுதும் முன்னமே அவரது மரணம் நிகழ்ந்துவிட்டது. அதனால் நாவல் முற்றுப்பெறாமல் முழுமையாக மகாவம்சத்தை தழுவிக்கொண்டு நிற்கிறது. நாவல் முடியும் இடத்திலிருந்து பார்த்தால் அதற்கு பின்னரான சம்பவங்கள் மகாவம்சத்தின் மூலம் நாம் அறிந்து கொண்டவைதான். சிலவேளை அதை தாண்டி சந்திரா புதுமையாக எதையேனும் எழுதியிருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாமலில்லை. நாவலின் குவேனி காலத்தில் மக்களின் பிரதான ஜீவனோபாயமாக விவசாயம்தான் சித்தரிக்கப்படுகிறது. வறுத்த இறைச்சி, மீன் போன்ற உணவு பழக்க வழக்கங்களும் அந்த நாகரிகத்தின் ஒரு பகுதியாக சித்தரிக்கப்படுகிறது. பௌத்தத்தின் வருகைக்கு முன்னரே மறுபிறவிகள் குறித்த நம்பிக்கை பண்டைய இலங்கையின் பாரம்பரிய மதத்திலும் இருந்திருக்கிறது என்பதற்கான தடயங்கள் நாவலுக்குள் இருக்கின்றன. சந்திரா ஓரிடத்தில் அவளுடைய கடந்த பிறப்பையும் எதிர்காலத்தையும் காணக்கூடிய பார்வைகள் அவளிடம் இருந்தன என குவேனியை பற்றி விவரிக்கிறார்.
தவிர மேலே சொன்னதைப் போல இந்நாவலின் முக்கியத்துவம் என்பது ஆரியர் வருகைக்கு முன்னர், அதாவது சிங்கள நாகரிகத்துக்கு முன்னர் இலங்கையில் ஒரு புராதன நாகரிகம் இருந்தது என்பதை சராசரியாக வேணும் முன்வைப்பதுதான். அதற்கு மேலே இந்நாவலுக்கு ஒரு முக்கியத்துவமும் இல்லை. நாவலின் பெரும் பகுதி மகாவம்சத்தை தழுவி இருப்பதால் அதன் தனித்துவத்தை கூட இழந்து எது மகாவம்சம் எது சந்திரவதியின் புனைவு என்று பிரித்தறியக்கூட முடியாத அளவு இரண்டும் வலுவாக பிணைந்திருக்கின்றன என்ற ஒரு புனைவாக குறுகியிருக்கிறது. ஒரு புனைவுக்கான அழகியல் விவரிப்புகளும் பாத்திர வார்ப்புகளும் அற்று ஒரு வரலாற்று நாவலை எழுதும் போது நிகழும் அத்தனை களங்கங்களும் இந்நாவலுக்கும் ஏற்பட்டிருக்கிறது.